ஹலோ நண்பர்களே, குவைத்தில் லேட்டாக சம்பளம் கொடுக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு குவைத் அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதே போல் குவைத்தில் வீட்டு வேலை செய்யக்கூடிய நபர்கள், அதாவது பார்ட் டைம் ஜாபாக வீட்டு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியும் வெளியாயிருக்கு. பதினெட்டு ட்ரக் டீலர்ஸ் குவைத்தில் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி குவைத்தினுடைய முக்கியமான தகவல்கள் நிறைய அந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய Public Authority for Man Power குவைத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, எந்த கம்பெனி வந்து சம்பளத்தை லேட் பண்ணி கொடுக்குறாங்களோ அந்த கம்பெனிகள் மேலே உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு Public Authority for Man Power ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. நிறுவனங்களும் பார்த்திங்கன்னா தொழிலாளர்களுக்கு உரிய நேரத்தை அவர்களுடைய வங்கி கணக்கில் அவர்களுடைய சம்பளத்தை வந்து வர வைங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவறும் பட்சத்தில் தொழிலாளர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ட்டு இந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் நிறுவனங்கள் உங்களுடைய சம்பளத்தை லேட் பண்ணி கொடுக்கறது அல்லது கொடுப்பதை வந்து ரொம்பவே தாமதப்படுத்தி கொடுக்கறது, இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டாங்கன்னா உங்களுடைய தூதரகங்கள் வாயிலாக பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் மேன் பவரை தொடர்பு கொண்டு அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளுமாறு குவைத்தினுடைய Public Authority for Man Power வந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது செய்தி, குவைத்தில் வீட்டு வேலை செய்யக்கூடிய, அதாவது பார்ட் டைமாக போயிட்டு வீட்டு வேலை செய்யக்கூடியவங்க எந்த ஒரு பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொள்ளாதீங்க அப்படின்ட்டு ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது பார்ட் டைமில் வந்து நீங்கள் வீட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் மூலமாக நிறையா ஃபோர்ஜரி செய்யக்கூடிய நபர்கள் வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் வேலைக்கு விடுறாங்க. இந்த மாதிரியான இடங்களுக்கு நீங்கள் வேலைக்கு போகும் பொழுது அந்த இடம் எந்த மாதிரியான சூழல் இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அங்கே உங்களுக்கு சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிந்த வரைக்கும் லீகலான வேலை எதற்கு வந்திருக்கோமோ அந்த வேலையை மட்டும் செய்து சம்பாதித்து ஊருக்கு போவதற்கான வழியை பாருங்கள். தேவையில்லாத ஒரு வேலைக்கு போய் அந்த இடத்துல மாட்டிக்கிட்டு மொத்த சம்பளத்தையும் குவைத்தை விட்டு நிரந்தரமாக போவதற்கான வழிகளை தேடிக்கொள்ளாதீங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத் முழுவதும் நேற்று நடத்திய ரைடில், உள்துறை அமைச்சகம் நடத்திய ரைடில் பதினெட்டு நபர்கள் பதினைந்து இடங்களில் வச்சு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்கள்ட்ட கிட்டத்தட்ட பதினோராயிரத்திற்கும் அதிகமான சைக்கோட்ராஃபிக் மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அவர்கள் இந்த போதைப் பொருளை விற்ற வழக்கில் கைது செய்யப்படும் பொழுது அதிக அளவில் தினார்களை வந்து அவர்கள்ட்ட இருந்து எடுத்திருக்காங்க. குவைத்தில் இந்த மாதிரியான நபர்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடியவங்க திருந்திக்கோங்க, விலகிக்கோங்க அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து இணைந்திருங்க நம்முடைய சேனலோட. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ மு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை.